ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை தினமாக விழாவாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது தவிர இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இந்த வீடியோவில் வந்து நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் வந்து பண்ணலாம், இன்னைக்கு என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் என்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. ஸோ டைரெக்டாக நம்ம ராசி பலன்களை பார்க்கலாம், ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போவே நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. புதியவர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா மட்டும் பத்தாதுங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் கரிநாள் தினம் நண்பர்களே. மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை கொண்டாடக்கூடிய விழா தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு நமது மிதுனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். எனவே இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் நீங்க முக்கியமான நான்கு விஷயங்களை கவனிச்சே ஆகணும் நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய நாள் மிக மிக சிறப்பாக மாறும். அந்த நான்கு விஷயங்களும் உங்க வாழ்க்கையை மெருகேற்றும். உங்களது திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், கல்வி, உங்களது காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என அனைத்துக்குமே வந்து அது பொதுவான ஒரு நான்கு விஷயமாக அமையும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா உடல் திறனை பராமரிப்பதற்காக நீங்க விளையாட்டுல கொஞ்சம் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க நண்பர்களே. நாளுடைய ஆரம்பம் வந்து உங்களுக்கு சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்கு நண்பர்களே. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய சூழல் உங்களுக்கு போக போக இருக்கலாம். இன்றைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமாக பணத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பணத்தை வந்து நீங்க வெளியில தேவையில்லாத செலவுகளை செய்யக்கூடாது. முடிந்த அளவுக்கு நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆனால் புதுசா எதுவும் நீங்க ட்ரை பண்ணக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கும்போது அது நீங்கள் தைரியமாக உற்சாகத்துடன் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஆனா அதுக்காக நீங்க வந்து ஓவர் உற்சாகமாக தவறான சில முடிவுகள் எடுத்துடக்கூடாது. காதல் வாழ்க்கையில முக்கியமான முடிவுகள் எதுவுமே எடுக்கக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கை மட்டுமல்ல, எந்த விஷயத்திலும் முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு நீங்க எடுக்காதீங்க. ஒரு நாள் தள்ளி போடுங்க, நாளைக்கு பாத்துக்கலாம், செவ்வாய்க்கிழமை பாத்துக்கலாம், நீங்க தள்ளி போறது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினம் முதலாவது விஷயமாக, அந்த நான்கு விஷயங்கள்ல முதலாவது விஷயமாக நீங்க பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ளணும். பணத்தை முடிஞ்ச அளவுக்கு வெளியவே எடுக்காதீங்க. ரொம்ப அவசியமான செலவுக்கு மட்டும் பணத்தை வெளியெடுங்க. மற்ற எந்த செலவுக்கும் வெளியே எடுக்காதீங்க. அதிலும் குறிப்பா பாத்தீங்கன்னா முதலீடு பண்றேங்கிற பேர்ல அல்லது ஏதாவது ஆஃபர் வருதுங்கிற பேர்ல நீங்க பணத்தை வெளியே எடுத்து முதலீடு பண்ணக்கூடாது நண்பர்களே. நிறைய பேர் வந்து உங்களை ஏமாத்த காத்திருக்காங்க. ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து முதலீடு பண்றேங்கிற பேர்லயோ அல்லது ஏதாவது ஜாப் ஆஃபர் இருக்கு அந்த மாதிரி பேர்லயோ வந்து ஏமாத்துறதுக்கு காத்திருக்காங்க. ஸோ பணத்தை யாரை நம்பி இன்னைக்கு தராதீங்க. மிக முக்கியமாக நீங்கள் மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து கூட போடக்கூடாது நண்பர்களே. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இன்னைக்கு நீங்க ஒரு நாள் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். பணத்தை வெளியில் எடுக்காதீங்க நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தேவையான அத்தியாவசியமான செலவு மட்டும் பண்ணுங்க. இல்லைன்னா நாளைக்கு வரைக்கும் தள்ளி போட முடிஞ்சால் அந்த செலவுகளை தள்ளி போடுறது பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இரண்டாவதாக உங்க பேச்சுக்களை கவனமா இருக்கணும் நண்பர்களே. ஏன்னா பேச்சுல நீங்க கவனமா இருந்தீங்கன்னா பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். வார்த்தைகளை தவ-, கவனமாக நீங்க பயன்படுத்தணுங்க. சில செலக்டிவான வார்த்தைகள் தேர்ந்தெடுத்து தான் என்ன வார்த்தைகள் பேசணுங்கிறத நிதானித்து யோசித்து தான் பேசணும். எந்த இடத்துல பேசுறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ பேச வேண்டிய இடத்துல மட்டும் பேசுங்க. மற்ற நேரம் மௌனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பா நீங்க மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஸோ அமைதியாக இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் யாரு கூடயும் வேண்டாம். சண்டை சச்சரவுகள் வேண்டாம் நண்பர்களே. அப்படி ஏதாவது சூழல் வந்தா கூட நீங்க அமைதியாக ஒதுங்கி போறது நல்லது. நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பிரச்சனைகளை நாளைக்கு வரைக்கும் தள்ளி போடுங்க நண்பர்களே. இன்னைக்கு நீங்க நழுவுறது தான் நல்லது நண்பர்களே. பிரச்சனைகளை இன்னைக்கு ஃபேஸ் பண்ணி நீங்க வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதனால உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. மூன்றாவதாக அதி முக்கியமான விஷயம் என்னன்னா கோபம் நண்பர்களே. கோபம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க. அது என்னன்னா குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம். ஸோ அந்த பைத்தியக்காரத்தனத்தில் நீங்க சிக்கிராம கோபத்தை வந்து தவிர்த்து விடுங்கள். சில பேர் எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுவாங்க. முன்கோபம் நிறைய வரும். அந்த மாதிரி சூழல்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக மனசை அமைதியா வச்சுக்க தியானம், யோகா, இறை வழிபாடுகள் போன்றவற்றெல்லாம் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். ஸோ இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நண்பர்களே. ஒரு நாள் பொறுமையாக இருங்க. எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் விட்டுறது நல்லது. கோபத்தினால சில தவறான முடிவுகள் எடுக்கிறது, அல்லது தவறான செயல்பாடுகள் செய்யறது, அல்லது தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது போன்றவற்றெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க தாங்க கிங்கு. ஸோ அதை நீங்க எல்லா இடத்துலையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோபத்தை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. நான்காவதாக ரொம்ப அவசியமான முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க பயத்தை வந்து மனசுல வச்சுக்கூடாதுங்க. சில பேர் எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்குவாங்க. தேவையில்லாத பயத்தெல்லாம் நீங்க விட்டு வச்சுட்டு உங்களுக்கு அனுபவம் இருக்கா, ஒரு வேலை செய்யும் போது அனுபவம் இருக்கா, அந்த வேலையை நீங்க தயங்காம செய்யலாம். ஏன்னா அனுபவம் இருக்கு உங்களுக்கு, அதுல இருக்கக்கூடிய சு-, நெளிவு சுழிவு, கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தெரியும். ஸோ அனுபவம் வாய்ந்த செயல்களை மட்டும் செய்யுங்க. புதுசாக அதை ட்ரை பண்ணாதீங்க. நீங்க மனசை வந்து அமைதியா வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையும் பயப்படக்கூடாதுங்க. எந்த சூழ்நிலையும் நீங்க பயப்படாம உங்க வேலைகள் உண்டு, நீங்கள் உண்டு. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள், உதாரணத்துக்கு பிடித்தமான பாடலை கேட்பது, பிடித்தமான விளையாட்டுகளை விளையாடுறது போன்றவற்றெல்லாம் நீங்க நேரத்தை செலவிடலாம். ஸோ இன்னைக்கு நீங்க எந்த வம்பு தும்புக்கும் போகாதீங்க. நீங்க உண்டு, உங்க வேலைகள் உண்டு என்று மட்டும் இருங்க நண்பர்களே. இந்த நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிக மிக சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு எல்லா வாழ்க்கையும் அமையுங்க. குடும்ப வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமையும். இந்த தினம் வேற லெவலில் உங்களுக்கு உற்சாகம் பெருகணும் அப்படின்னா, சங்கடங்களை தவிர்க்கணும் அப்படின்னா இந்த நான்கு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகள், கமெண்ட்களை நீங்க சோசியல் மீடியால கூட சொல்லாதீங்க. வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க கருத்துக்களை வெளியிடவே வேண்டாம். நாளைக்கு வெளியிட்டுக்கலாம். நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க நண்பர்களே. இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். சின்ன சின்ன வாக்குவாதங்களை மட்டும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருந்தால் போதுமானது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. எனவே மஞ்சள் நிறத்தையும் மூன்றாம் நம்பரையும் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மற்றும் எண்களாக அது அமையும். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் சில கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்குங்க நண்பர்களே. பொறுப்புகளை நீங்கள் கவனமாக செய்யணும். ஒவ்வொரு பொறுப்பாக முடிந்த அளவுக்கு நிதானித்து செய்யுங்க நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஆனால் பயணங்கள் மூலமாக நல்ல மாற்றமான அனுபவங்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் நண்பர்களே. பொறுமையாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாள், அனுபவங்கள் கூடக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு சில விஷயங்கள் வந்து ஏற்ற இறக்கமான சூழ்நிலையாக இருக்கும் நண்பர்களே. குறிப்பாக நீங்கள் வந்து பண வரவுகள் கைக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்படலாம். பணம் வந்து வரும், செலவாகும், அந்த மாதிரி சூழல் இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் பல பேருடைய வேலைகள்லாம் நீங்க சேர்த்து பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். சில பேர் லீவ் போட்டுருவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் பணியில கொஞ்சம் அலுவலக பணியில ப்ரெஷர் ஏற்படக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு கூடுதலாக பணிச்சுமை ஏற்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் சிறப்பாக நீங்கள் இன்றைய தினத்தை பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுவது மூலமாக, பதற்றம் இல்லாமல் ஹேண்டில் பண்ணுவது மூலமாக உங்க காரியங்கள் வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக நண்பர்களே. நான் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வியாபாரத்துல வியாபாரிகள் வந்து கனிவாக தாங்க பேசணும். எந்த சூழ்நிலையிலும் நீங்க வந்து கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. கடுமையான பேச்சுக்களை பேசக்கூடாது. முடிஞ்சா கனிவாக பேசுங்க, இல்லைன்னா அமைதியா இருந்துருங்க. அலுவலக பணிகளில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் நண்பர்களே. விவேகமாக செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு நாளுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.